இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருப்புக்கோட்டையில பசும்பொன் நகர்ல வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த வீடு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல போய் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நீங்க தேடுற நிலமோ வீடியோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு இந்த சேனல் மூலியம். சோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டுக்குள்ள போய் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்குள்ள வந்தவொடனே பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாஷ் பேசன் வச்சிருக்காங்க. இங்க எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துலயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிளக் பாயிண்ட் இருக்கு. இங்க வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். எதுனாலும் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க துவைக்கிற செய்யறது எல்லாத்துக்குமே தண்ணி வசதி போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே பக்காவா இருக்கு. இன்னுக்குள்ள பண்ணிக்கலாம். அடிஷனலா இங்க ஏதாவது ஒரு பைக் நைட் ஏத்தி நிப்பாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சின்னதா இடம் இருக்குன்னே சொல்லலாம். இப்ப கதவை திறந்து வீட்டுக்குள்ள போலாம். போனவுடனே பாத்தீங்கன்னா லைட்லாம் சும்மா பக்காவா ஜம்முன்னு செட் பண்ணி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். வீடு வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். வீட்டை வந்து அலசி விட்டு அப்படியே நீங்க வந்து உள்ள வந்து தங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பக்காவா பண்ணிருக்காங்க. மேல லைட்டிங்லாம் பாருங்க. அடிஷனலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிவி வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஷோகேஸ் இருக்கு. எனக்குள்ள ஏதாவது ஒரு பூச்செடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிசைனுக்கு நீங்க வச்சு ஜம்முன்னு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே கபோர்டு ஒன்னு ரெண்டு ரெண்டு கபோர்டு வச்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வீட்டோட ஹாலு. அங்கே சுவிட்ச் பாயிண்ட் இருக்கு. எதனால நீங்க ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். நெக்ஸ்ட் அப்படியே கிச்சனுக்கு போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கனக்குள்ள நீங்க ஜாமான் வைக்கிற மாதிரி சின்னதா ஒரு ஸ்லாப் சின்னதா ஒரு ஸ்லாப் இருக்கு. இங்கனக்குள்ள நீங்க மளிகை ஜாமான் இதனால வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இங்க ஒரு பாத்திரம் கழுவுற மாதிரி ஒரு பேசன். ஏன்னா கிச்சன்ல ஃபுல்லாமே கிரானைட் கல்லு தான் போட்டிருக்காங்க. கீழே ஃபுல்லாமே கபோர்டு தான். அப்படியே கீழே ஃபுல்லாமே கபோர்டு தான். நீங்க எந்த திங்ஸ்னாலும் அடுக்கிக்கலாம். அப்படியே மேல பாருங்க, மேல ஃபுல்லாமே பாத்தீங்க அப்படின்னா கபோர்டு தான். என்ன ஜாமானாலும் வச்சுக்கலாம். கிச்சன் ஜாமான் தான் இல்ல, எக்ஸ்ட்ரா நீங்க எவ்வளவு வேணா அடிக்கலாம் வீட்டுக்குள்ள. இந்த வீட்லயே ரெண்டு பெட்ரூம் இருக்கு. அதுல முதல் பெட்ரூம் இந்த பெட்ரூம் தான். வாங்க, ஒரு பெட்ரூம் இருக்கு வித் இங்கே கபோர்டு இருக்கு. ஒரு கபோர்டு வச்சிருக்காங்க. உள்ள ஃபுல்லாமே கல்லு தான், கல்லுல தான் வச்சிருக்காங்க. அடுத்து அப்படியே போனோம் அப்படின்னா அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட்ல இருக்கு. வெஸ்டர்ன் டாய்லெட்ல அட்டாச் பாத்ரூம். நீங்க இங்க ஒரு பெட்டு கிட்ட வச்சுக்கலாம். ஏசி ஈசி போறதா இருந்தாலும் ஜம்முன்னு போட்டு சூப்பரா வச்சுக்கலாம் அந்த வீட்டை. மேலேயுமே பாத்தீங்க அப்படின்னா கபோர்டு தான் ஃபுல்லாமே. பாத்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுல ஃபுல்லா நிறைய கபோர்டு இருக்கு. நீ எதையுமே வந்து வெளியில தெரியற மாதிரி அசிங்கமா வைக்கணும் அவசியமே இல்லை. எல்லாத்தையும் உள்ள வச்சுக்கலாம். இந்த வீட்டுல இருக்கிற பெட்ரூம் ஒன்ன பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பெட்ரூம் ரெண்டை பார்க்கலாம் வாங்க. இதுதான் இந்த வீட்டுல இருக்கிற ரெண்டாவது பெட்ரூம். அதை விட இது கொஞ்சம் சின்ன சைஸ்ல இருக்கும். பட் ஆனா டீசென்டான சைஸ்ல இருக்கும். இங்கனக்குள்ள கட்டில் போட்டுக்கலாம், சின்னதா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேயுமே பாத்தீங்க அப்படின்னா கபோர்டு இருக்கு. இங்கேயுமே கபோர்டு இருக்கு. அங்க பாத்தீங்க அப்படின்னா அட்டாச் பாத்ரூம். இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா அட்டாச் பாத்ரூம் இருக்கு. அது வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்துச்சு இல்லையா, இங்க வந்து இந்தியன் டாய்லெட் போட்டிருக்கோம். அவ்வளவுதான். மொட்டை மாடி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா வயரிங் வேலையில இருந்து போர் போறதுல இருந்து எல்லாமே பக்கா பினிஷிங், எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். இந்த வீட்டை நீங்க வாங்குனீங்கன்னா ஒன்ஸ் நீங்க அலசி விட்டுட்டு அப்படியே இந்த வீட்டுல நீங்க குடியேறிக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவா பண்ணி வச்சிருக்காங்க. வீடு பாக்குறதுக்குமே சூப்பரா இருக்கு. வீட்டை பத்தின டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.